இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து சப்பாத்திக்கு கூட சைடிஷாக யூஸ் பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை இப்படியே இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை இதோட சேர்த்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்குங்க. இது எல்லாமே ஒன்றா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வேக வச்சுருக்கக்கூடிய ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து மசிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே எண்ணெயிலேயே நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வந்து அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மசாலாக்கள்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம சிக்கன் பவுட்ரு, சிக்கன் மசாலா தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட ஒன்றா நம்ம கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வந்து மசாலாக்கள் எல்லாம் பெரட்டி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்தி விட்டுக்குங்க. சேர்த்திட்டு இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா வந்து பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி எல்லாம் இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்படி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் போல் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்த வேணாம், ஏன்னா இது ஆல்ரெடி பாயில்டு உருளைக்கிழங்கு தான். இப்போது இந்த மாதிரி வந்து வந்துடும். இந்த மாதிரி அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும் அப்போ தான். இப்படி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு கை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை உடனே வந்து இதோட ஒன்றா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வந்து மேலே தூவி விட்டீங்க அப்படின்னா அது அந்த ஹீட்டில் வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆகும், டேஸ்ட்டும் கொத்தமல்லியோட டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா கலந்து விட்டு அப்படியே வந்து இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பாயில் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகட்டும். அதாவது இந்த மசாலா அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி தழை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கும். இப்போது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போது சூப்பரான சுவையான ஒரு கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.